ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவுல மகா சிவராத்திரி தினத்தன்னைக்கு நாம கட்டாயம் சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம சொல்றதுனால சிவனுடைய முழு அருளையும் நாம வந்து பெற முடியும். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா இந்த தினத்துல மகா சிவராத்திரி நாளுல இரவுல கண் விழித்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த பகல் நேரத்துல சொல்ல வேண்டிய மந்திரத்தை வந்து குறித்தும், அதே மாதிரி இந்த சிவராத்திரி விரதத்தை எந்த முறையில வீட்டிலையும் கோவில்லையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு எளிமையான வழிமுறை குறித்தும் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சிருக்குங்க. இப்ப சொல்ல போற இந்த ஒரு வரி மந்திரத்துக்கு பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புராண கதை வந்துட்டு இருக்கு. அதாவது ஒரே ஒரு வரி மந்திரத்துக்குள்ள இத்தனை அற்புதங்களா, அந்த மந்திரத்துல அப்படி என்னதான் மகிமை வந்து மறைந்திருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம அனைவருக்குமே வந்துட்டு இருக்கும். இதே மாதிரி ஒரு சந்தேகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனிவருக்கும் அந்த காலத்துல வந்து வந்துச்சு. சிவனை நினைச்சு பக்தர்கள் வந்து எதுக்காக இந்த கோஷத்தை வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க, இந்த மந்திரத்தை சொல்லி சத்தமிட்டுட்டு நம்ம வந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சா என்னதான் வந்து நடக்கும், அப் அந்த சந்தேகத்துக்கு விடைய தெரிஞ்சுக்கிறதுக்கு நீண்ட நாளா வந்து ஒரு முனிவர் வந்து தவம் வந்து இருக்கிறாரு. அந்த தவத்தோட பலனா வந்து சிவபெருமான தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியமும் அந்த முனிவருக்கு வந்து கிடைக்குது. உடனே அந்த முனிவர் வந்து கைலாயத்துல போய் சிவபெருமானை வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேள்வியை வந்து கேட்கிறாரு. எம்பெருமானே, எதுக்காக உங்களை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் இந்த மந்திரத்தை வந்து சத்தமா கோஷமிட்டுட்டு சொல்றாங்க, அப்படி அந்த ஒரு வரி மந்திரத்துல என்னதான் அற்புதம் வந்து அடங்கி இருக்கு அப்படின்னு முனிவர் வந்து கேட்கிறாரு. அதுக்கு உடனே சிவபெருமான் அந்த முனிவரை தன்னுடைய பக்கத்துல வந்து கூப்பிட்டு காட்டுல வந்து ஊர்ந்து போகக்கூடிய ஒரு புழுவை பார்த்து அந்த புழுவோட காதுல போய் சிவசம்போ இந்த வார்த்தைய முனிவரோட வாயால வந்து சொல்ல சொல்றாரு. முனிவரும் சிவபெருமான் சொன்னபடி அந்த புழுவோட காதுல போய் சிவசம்போ அப்படின்னு சொல்ல அந்த புழு வந்து என்ன ஆகுது அப்படின்னா இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் அங்கு விளையாடிக்கிட்டு இருக்கிற ஒரு பட்டாம்பூச்சி காதுல போய் சிவசம்போ அப்படின்னு முனிவரை வந்து சொல்ல சொல்றாரு. அந்த பட்டாம்பூச்சியும் இறந்து போயிருது. அடுத்ததா காட்டுல துள்ளி குதித்து விளையாடும் மானோட காதுல போய் சிவசம்போ இந்த வார்த்தையை சொல்ல சொன்னாரு. அந்த மான் வந்து உடனடியா இறந்து போயிருது. முனிவருடைய மனதுக்குள்ள ஒரே பயம், என்னடா இது, இந்த மந்திரத்துக்கு இப்படி ஒரு சக்தியா, இந்த மந்திரத்தை உச்சரித்தா செத்து போயிருவாங்களா, இந்த மந்திரத்தையா மனிதர்கள் வாய் ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த குழப்பம் பயம் இது எல்லாமே அந்த முனிவருக்கு வந்து வந்துருது. இறுதியா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு தாய் தனக்கு பிறந்த பச்சிளங்குழந்தைய கையில வந்து ஏந்திக்கிட்டு சிவபெருமானுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வர்றாங்க.
அந்த குழந்தையோட காதுல போய் சிவசம்போ இந்த மந்திரத்தை சொல் அப்படின்னு முனிவரை பார்த்து சிவபெருமான் வந்து சொல்றாரு. முனிவருக்கு மனசுக்குள்ள பயம் வந்துருச்சு. அந்த குழந்தைகிட்ட போய் இந்த மந்திரத்தை நான் உச்சரிக்கவே மாட்டேன், அந்த குழந்தைய சாகடிக்க எனக்கு மனசு கிடையாது அப்படின்னு சொல்லி முனிவர் இந்த மந்திரத்தை சொல்ல மறுத்துறாரு. ஆனா சிவபெருமானும் முனிவரை விடவே இல்லை. என்னதான் நடக்குதுன்னு பாப்போம், இந்த மந்திரத்தை அந்த குழந்தையோட காதுல போய் சொல் அப்படின்னு ஆணையிட்டாரு. சரி, சிவபெருமானோட வாக்க நாம எப்படி தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு முனிவரும் இந்த சிவசம்போ இந்த மந்திரத்தை அந்த குழந்தையோட காதுல போய் சொன்ன உடனேயே வந்து என்ன ஆகுதுன்னா, குழந்தை உடனே எழுந்து உட்கார்ந்து சிவபெருமானை பார்த்து வணங்கியது. புழுவாய் இருந்த நான் ஒரே ஒரு மந்திரத்தால பட்டாம்பூச்சியா மாறினேன், அடுத்து ஒரு வரி மந்திரத்தால மானாக மாறினேன், அடுத்து ஒரு வரி மந்திரத்தால மனித பிறவியை எடுத்திருக்கேன். இன்னும் ஒரே ஒரு முறை சிவசம்போ இந்த வார்த்தையை உச்சரிங்க, நான் தெய்வீக நிலையை அடைந்து விடுவேன் அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லுச்சு. பார்த்த முனிவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயமே வந்து புரிஞ்சிருச்சு. உங்களுக்கும் இந்த மந்திரத்தோட அர்த்தம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, கண் விழித்தாலும் சரி, கண் விழிக்கவில்லை என்றாலும் சரி, சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு உங்களுடைய கைகளால அர்ச்சனை பண்ணி சம்போ சிவ சம்போ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து உச்சரித்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கான பிறவி பலனை வந்து அடைவீங்க. நீங்க கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். இந்த மந்திரத்தை பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் நீங்க சொல்லலாம். அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறுமே இந்த மந்திரத்தை நாம வந்து சொல்றதுனால நமக்கு மிகுதியான பலன்கள் தான் இருக்கு. அது கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மகா சிவராத்திரி.
இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரியானது முன்னூறு வருடங்களுக்கு ஒரு முறை உருவாகும் அரிய யோகங்களோட சேர்ந்து வந்திருக்கு. இந்த வருடம் மார்ச் எட்டாம் தேதி மாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பிரதோஷத்தோடு கூடிய சிவராத்திரியா வந்திருக்கு.
இந்த சிவராத்திரியை யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த நாளில சிவன் வழிபாடு செய்வது அப்படின்றது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு மாபெரும் பாக்கியம்தான். சிவராத்திரி விரதம் முறைப்படி எப்படி இருக்கணும், எப்பொழுது தொடங்கணும், எப்ப வந்து விரதத்தை வந்து முடிக்கணும் அப்படின்றது குறித்து நான் ஏற்கனவே வந்து பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவை வந்து பார்க்காதவங்க அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, அதையும் செக் பண்ணி வந்து பார்த்துக்கிறேங்க. இப்போ கண் விழிக்க முடியாதவங்க சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் முழுவதுமே நீங்க வந்து சொல்லலாம். சிவ சம்போ சிவ சம்போ சொல்லலாம், ஓம் நமச்சிவாய சிவ சிவ இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருந்ததுன்னா கோவிலுக்கு போய் அங்கு நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளுக்குமே வந்து உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருள்களை நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். சிவன் வந்து அபிஷேக பிரியர். அதிலும் குறிப்பா வந்து சிவராத்திரியோட மூன்றாம் கால பூஜையில சிவபெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு நள்ளிரவு சரியா பன்னிரண்டு மணிக்கு சிவாலயங்கள்ல மூன்றாம் கால பூஜை வந்து நடைபெறும். அதுல வந்து கலந்துகிட்டு உங்க கையால சிவபெருமானுக்கு வில்வ இலையை சாற்றுவது மிக மிக அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். நீங்க வேண்டிய வரத்தை இந்த நேரத்துல வந்து கேட்டீங்கன்னா அது உடனடியா வந்து நிறைவேறும். சிவபெருமான் மனம் குளிர்ந்து வரங்களை அளிக்கக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த நேரம் தான் இந்த நாள். காரணம், இந்த மூன்றாம் கால பூஜையில் தான் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டதா புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க சிவராத்திரி அன்னைக்கு இன்னைக்கு சொன்ன வழிபாட்டு முறைகள்ல உங்களால முடிஞ்ச வழிபாட்டை வந்து செய்து சிவபெருமானுடைய அருளாசியை வந்து பெறணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வந்து வைத்து இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த முறை நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.